இன்றைய மன்னா சங்கீதம் 128:6 வசனம். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். கர்த்தர் தருகிற ஆசீர்வாதங்கள்ல இன்னொரு ஆசீர்வாதம் சமாதானத்தை காண்பது. இங்கு ரெண்டு விதமான ஆசீர்வாதம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கிற தேவன் என்று அநேக முறை உங்களிடத்தில் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் காண செய்வார். அது மாத்திரம் அல்ல, சமாதானத்தை காண செய்வார். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் தேவையானது சமாதானம். இந்த சமாதானத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால் மாத்திரமே கொடுக்க முடியும். அது அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களில தலை சிறந்த ஒன்று. நம்முடைய வாழ்க்கையில அவருடைய சமாதானத்தை கொடுத்து நடத்த விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில அவருடைய சமாதானம் நம்மளை நேர்த்தியாய் நடத்த வல்லமை உள்ளதா இருக்கிறது. அவருக்கு ஒரு பெயர் சமாதான பிரபு. உலகம் தரக்கூடாத சமாதானம், உலகத்தால் எடுக்க முடியாத சமாதானம் இயேசு கிறிஸ்துவின் சமாதானம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக சமாதானத்தை கொடுக்க விரும்புகிறார். எதை குறித்து நீங்க கலங்கி இருக்கிறீங்களோ, எதை குறித்து பயப்படுகிறீர்களோ, அந்த விஷயத்துல உங்களுக்கு சமாதானம் என்று சொல்ல விரும்புகிறார். சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை தம்முடைய ஆசீர்வாதமாக உங்களுக்கு கொடுக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தை காண்பாயின்னு இருக்கு. எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில உடைய சமாதானத்தை காண விரும்புகிறோம். எங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானத்தை காண விரும்புகிறோம். இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட உள்ளத்தை நிரப்புவதாக. இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் குடும்பத்தை நிரப்புவதாக. இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய வேலை ஸ்தலத்துல இறங்கி வருவதாக. எல்லா பகுதிகளிலும் தேவ சமாதானம் உண்டாயிருப்பதாக. கர்த்தர் அற்புதங்களின் தேவன், அற்புதங்களை செய்ய போகிற நன்றி. இயேசுவின் நாமத்தினால் இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் தருவார். ஆமென்.